கடந்த 5ஆம் தேதி படுகொலை செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் 16ஆம் நாள் படத்திறப்பு நிகழ்ச்சி பெரம்பூர் பந்தர் கார்டன் மாநகராட்சி பள்ளியில் 21 ஜூலை 2024 அன்று நடைபெற்றது. இதில் ஆம்ஸ்ட்ராங் மனைவி பொற்கொடி, பகுஜன் சமாஜ் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என 2000க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். ப. ரஞ்சித்தின் நீலம் பப்ளிகேஷன் சார்பில் சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங் என்ற புத்தகமானது வெளியிடப்பட்டது. நீட் தவறுகளை மத்திய அரசு வேறு பக்கம் திசை திருப்ப பார்ப்பதாக ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்தில் குற்றம் சாட்டியிருக்கின்றார். லட்சக்கணக்கான மாணவர்கள் நீட் தேர்வு முறைகேடுகளால் பாதிக்கப்பட்டுள்ளதாக வேதனை தெரிவித்த அவர், வினாத்தாள் கசிவு மிகவும் கவலைக்குரியது என்று கூறியிருக்கிறார். மேலும் நமது தேர்வு முறையில் மிகப்பெரிய தவறுகள் இருப்பதாகவும் தேர்வு முறையே மிகப்பெரிய மோசடி எனவும் கடுமையாக சாடியுள்ளார். போதுமான மாணவர் சேர்க்கை மற்றும் உள்கட்டமைப்பு வசதிகள் இல்லாதது உள்ளிட்ட காரணங்களால் தமிழகத்தில் கடந்த ஆண்டு செயல்பட்ட 9 பொறியியல் கல்லூரிகள் மூடப்பட்டுள்ளன. 2024-25 கல்வியாண்டில் 442 பொறியியல் கல்லூரிகள் தங்கள் கல்லூரிகளில் மாணவர்கள் சேர்க்கைக்கு விண்ணப்பித்திருந்தன. அதில் 433 கல்லூரிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்ட நிலையில 9 கல்லூரிகளுக்கு அனுமதி வழங்கப்படாததால் மூடக்கூடிய நிலையானது ஏற்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் ஆன்லைன் மூலம் கட்டட அனுமதியை உடனே வழங்கும் திட்டத்தை முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். நடுத்தர மக்களின் வீடு கட்டும் கனவை எளிதாக்கும் வகையில தமிழகத்துல முதல் முறையாக இத்திட்டமானது செயல்பாட்டிற்கு வந்துள்ளது. 2500 சதுர அடி வரை கட்டப்பட உள்ள கட்டடங்களுக்கு இத்திட்டம் பொருந்தும். கட்டட பணி நிறைவடைந்ததும் முடிவு சான்றும் பெற வேண்டியதில்லை. நீட் வினாத்தாள் கசிவுக்கு ஆதாரம் இல்லை என மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் விளக்கம் அளித்துள்ளார். உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி முன்பு நீட் முறைகேடு புகார் தொடர்பான வழக்கு நடைபெறுவதாகவும் நீட் அவசியம் என உச்சநீதிமன்றம் 2 முறை தெரிவித்ததாகவும் அவர் கூறியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நீட் முறைகேடு விவகாரம் குறித்து திமுக எம்பி கலாநிதி வீராசாமி கேள்வி எழுப்பிய நிலையில அவர் இவ்வாறு விளக்கம் அளித்துள்ளார். தமிழகத்தில் பொறியியல் படிப்புகளுக்கான கலந்தாய்வை அமைச்சர் பொன்முடி அவர்கள் தொடங்கி வைத்தார். அரசு பள்ளி மாணவர்களுக்கான 7.5% உள் இடஒதுக்கீட்டுக்கான சிறப்பு பிரிவினருக்கு 22 ஜூலை 2024 அன்று கலந்தாய்வானது நடைபெற்றது. விளையாட்டு வீரர்கள், மாற்றுத்திறனாளிகள், சிறப்பு பிரிவினரை தொடர்ந்து ஜூலை 29 பொது கலந்தாய்வானது நடைபெற உள்ளது. மொத்தமுள்ள 433 கல்லூரிகளில் உள்ள 2.33 லட்சம் இடங்களுக்கு மாணவர்கள் சேர்க்கப்பட உள்ளனர். நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் இம்முறை பட்ஜெட் கூட்டத்தொடராக நடைபெறுகிறது. ஜூலை 22, 2024 அன்று தொடங்கிய இக்கூட்டத்தொடர் வரும் 12ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இரு அவைகளிலும் தலா 19 அமர்வு நடைபெற உள்ளது. 22ஆம் தேதி நடந்த கூட்டத்தொடரில் பொருளாதார ஆய்வறிக்கையை பற்றி ஆலோசனையான நடைபெற்றதாக தகவலானது வெளியாகியுள்ளது.
துணை முதல்வர் பதவியை உதயநிதிக்கு வழங்குவது ஏற்புடையதல்ல என எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விமர்சனம் செய்துள்ளார். திமுகவில் எத்தனையோ அனுபவம் வாய்ந்த மூத்த அமைச்சர்கள் உள்ளதாகவும் அவர்களுக்கு பதவி வழங்கலாம் எனவும் பரிந்துரைத்த அவர், அதை விடுத்து ஸ்டாலின் மகன் என்பதால் அவருக்கு பதவி கொடுப்பதை வரவேற்க முடியாது என்று சாடினார். மேலும் குடும்ப கட்சியாக இருந்த திமுக தற்போது குடும்ப ஆட்சியாக மாறிவிட்டதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழக வெற்றிக் கழகம் அரசியல் கட்சியாக மாறிய பிறகு முதல் நிகழ்வாக கல்வி விருதுகள் வழங்கும் விழாவானது நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக வருகின்ற 26ஆம் தேதி கொடி அறிமுக விழா நடைபெற உள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அந்த கொடியினுடைய நிறம் சிவப்பு மஞ்சள் என இருக்கும் என எதிர்பார்த்த நிலையில கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பிறந்தநாளை முன்னிட்டு ஜூலை 21, 2024 அன்று இரு நிறங்கள் கொண்ட 75 கிலோ கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. உதயநிதியுடன் சேர்த்து துரைமுருகனுக்கும் துணை முதல்வர் பதவி வழங்குவது குறித்து திமுக தலைமை ஆலோசித்ததாக கூறப்படுகின்றது. மூத்த தலைவர்கள் இருக்கும்போது அவருக்கு பதவி வழங்குவதாக எதிர்க்கட்சிகள் விமர்சித்தன. இதனால் கட்சியிலும் அதிருப்தி எழும் என்பதால் மேலிடம் இம்முடிவை எடுத்ததாக தெரிகிறது. துரைமுருகனிடம் இது பற்றி கேட்டபோது துணை முதல்வர் பதவி கொடுத்தால் யார்தான் வேண்டாம் என்பர் என்று கூறியிருந்தார். மேலும் இது மாதிரியான அரசியல் தகவல்களையும் செய்திகளையும் தெரிந்து கொள்ள தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி.